ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அருமையான காலை பொழுதிலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் சுகமா இருக்கும்படியாக என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இந்த காலை பொழுதுல தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு அழகான வாக்குத்தத்தம் ஆதியாகம புஸ்தகம் நாற்பதாவது அதிகாரத்துல அதில் இருக்கிற பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். மூன்று நாளைகளுக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையில நிறுத்துவார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்ற அழகான ஒரு வார்த்தை, மறுபடியும் உன்னை உன் பழைய நிலைமையில நிறுத்துவார். ஒருவேளை இன்றைக்கு இந்த காலை பொழுதுல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகள் பல பேருடைய வாழ்க்கையில நிலைகள் மாறி இருக்கலாம். ஒருவேளை நல்லா வாழ்ந்திருக்கிற ஜனங்கள் இன்றைக்கு குறைவோடு இருக்கலாம். ஏதோ ஒரு வாழ்க்கை நல்லா வாழ்ந்தங்க, கொஞ்சம் கடந்த நாட்கள்ல எங்க அப்பா இருக்கும்போது, எங்க அம்மா இருக்கும்போது, அல்லது ஏதோ ஒரு வேலை இருக்கும் போது, என் சரீர பலன் நல்லா இருக்கும் போது நான் நல்லா வாழ்ந்தேங்க. இன்றைக்கு என் வாழ்க்கையில ஒரு குறைவு வந்திருக்கிறது. சரியா என்னால வாழல, சரியா எங்களுடைய வாழ்க்கை சரியா இல்லை, அந்த பழைய நிலைமை எப்பொழுது என் வாழ்க்கையில வரும் என்று சொல்லி ஒருவேளை எதிர்பார்ப்போடு நீங்கள் காத்திருப்பீர்களானால் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்துதான் அந்த வார்த்தையை சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிற அந்த நிலையில மறுபடியும் நான் அதே நிலையிலே நிறுத்துவேன். அப்போ இன்றைக்கு ஆண்டவர் உங்களை மறுபடியும் அதே நிலையில கொண்டு வர வல்லமை உள்ள இருக்கிறார். எப்படி இது நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, என் வேதம் சொல்லுகிறது ஆதியாகமம் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்துல ரெண்டாவது வசனம், மூன்றாவது வசனம், இருபத்தி ஓராவது வசனம், இருபத்தி மூன்றாவது வசனம், இப்படிப்பட்ட வசனங்களை நீங்க வாழ்த்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனிதனோடு கர்த்தர் இருக்கணும், ஒரு மனுஷனோடு தேவன் இருக்கணும். அந்த பரிசுத்த தெய்வம் எந்த மனிதனோடு இருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கை நாளுக்கு நாள் விருத்தியாகும் என்பதுல சந்தேகம் இல்லை. ஒருவேளை நீங்கள் எந்த காரியத்தோடு வாழ்ந்திருக்கிறீங்க எனக்கு தெரியல. இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்க சொந்த சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்க. இன்றைக்கு உங்களுடைய வீட்டில உங்களுக்குள்ளே அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தாரானால் அவர் யோசேப்போடு இருக்கும் போது யோசேப்புடைய நிலை மாறினது, உங்களுடைய நிலையும் மாறும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆகினால அவர் வந்து உங்க குறைகள் எல்லாம் நிறைவாக்குவார். எல்லா குறைவுகளும் எப்படிப்பட்ட குறைவுகளா இருந்தாலும் சரி, வேதம் சொல்லுகிற அந்த வார்த்தையின்படி நிறைவானது வரும்போது குறைவானதெல்லாம் ஒளிந்து போகுமாய். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை பொழுதுல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் பற்றி கொள்ளுங்க. அந்த தெய்வம் உங்களிடத்துல இருக்கும் போது உங்களுடைய குறைவுகள் நிறைவாகி பழைய நிலைமைக்கு நீங்கள் வருவீர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே அருமையாய் இந்த காலை பொழுதுக்காக நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, இந்த பிள்ளைகளுடைய நிலைகள் இன்றைக்கு மாறுவதாக. எல்லாவற்றையும் மாற்றுகிறவர் இந்த பிள்ளைகளுடைய குறைவுகளை மாற்றி பழைய நிலைக்கு இந்த பிள்ளைகளை கொண்டு வந்து கர்த்தாவே மேன்மைப்படுத்தும்படியாய் யோசேப்பை உயர்த்தி மேன்மைப்படுத்தினவர் இந்த பிள்ளைகளை உயர்த்தி மேன்மைப்படுத்தும்படியாய் செபிக்கிறோம். திருக்கரத்துல தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். காட்.